விஜயின் அரசியலை பார்த்து வடிவேலு சொன்ன வார்த்தை. தமிழக அரசியல் களம் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி சனிக்கிழமை அன்று கரூரில் நடந்த சோக நிகழ்விற்கு பின்னர் தலைகீழாக மாறியிருக்கிறது. தமிழக வெற்றி கழகம், அதன் தலைவர் விஜய், கட்சி நிர்வாகிகள், உயிரிழந்த மக்கள் என இவர்களை சுற்றியே நிகழ்வுகள் மாறி மாறி அரங்கேறி வருகின்றன. அது தொடர்பாக விஜயை பலரும் கண்டிக்கும் நிலைமையில் அவர் வெளியிட்டுள்ள வீடியோ அவர் மீதான இமேஜை சற்று குறைத்துள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் பேச தொடங்கியுள்ளன. எல்லோருக்கும் பதிலடி கொடுக்கும் விதமாக தளபதி விஜய் சில அதிரடி முடிவுகளை எடுத்துள்ளார். தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்துவிட்டு அதன் தலைவர் விஜய் பனையூர் அலுவலகத்தை விட்டு வெளியே வந்து அரசியலை செய்யவில்லை, மக்களை சந்திக்கவில்லை என திமுக உள்ளிட்ட சில கட்சிகள் கடுமையாக விமர்சனத்தை முன்வைத்தன. இதனால் அவர் உங்கள் விஜய் நான் வாரேன் என்கிற பெயரில் அரசியல் சுற்றுப்பயணத்தை அறிவித்து வாராவாரம் பல மாவட்டங்களுக்கு சென்று தொண்டர்களையும் மக்களையும் சந்தித்து வந்தார். இந்த சந்திப்பு தமிழகத்தில் பெரும் பேசு பொருளாக மாறி வந்தது. கடைசியாக கரூர் சந்திப்பு பெரும் அதிர்ச்சி சம்பவமாக மாறியது. பலரும் விஜயை வைத்து பல விமர்சனங்கள் செய்து வருகிறார்கள். அதுவும் சம்பவம் தெரிந்த பிறகு கரூரை விட்டு அவர் வெளியேறியது பெரும் கரும்புள்ளியாக பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக அவரிடமிருந்து வீடியோ வந்திருக்கிறது என்று தெரிந்ததும் கண்டிப்பாக வருத்தம் தெரிவிப்பார், மக்களுக்கு ஆறுதல் தெரிவிப்பார் என எதிர்பார்த்தனர். ஒட்டுமொத்தமாக தன் மீது தவறே இல்லை, தமிழ்நாடு அரசுதான் காரணம் என்ற கருத்தை மட்டுமே பேசுகிறார் என்ற கண்டனங்கள் வலுத்தன. இந்த விஷயத்தில் அரசியல் செய்வதற்கு விருப்பமில்லை, எந்த கட்சி தலைவரும் தன் கூட்டத்திற்கு வந்த தொண்டர்கள் உயிரிழப்பதை விரும்ப மாட்டார் என கனிவோடும் நாகரிகமாகவும் நடந்து கொண்ட முதலமைச்சரையே பக்குவமில்லாமல் பேசியிருக்கிறார் விஜய் என பலரும் கருத்துக்களை முன்வைத்தனர். நீதிமன்றம் விஜயையும் தவெக கட்சிக்கும் சில கண்டனங்களை தெரிவித்தன. ஜனநாயகன் படம்தான் கடைசி படம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் தேர்தல் முடிவுகளை பொறுத்துதான் அவர் அந்த முடிவை இறுதியாக எடுப்பார். இப்போதைக்கு இருக்கும் நிலைமைப்படி பார்த்தால் கரூரில் நடந்த அசம்பாவிதமும் அதற்கு பிறகு விஜய் நடந்து கொண்ட விதமும் கண்டிப்பாக பெரிய பின்னடைவை அவருக்கு கொடுத்திருப்பதாக கூறி வருகின்றனர். சுருக்கமாக சொன்னால் அரசியல் மேடை ஏறி அநாகரிகமாக பேசி எப்படி இடையில் சில வருடங்கள் வடிவேலு காணாமல் போனாரோ அதே நிலைமை விஜய்க்கு வரும் என சிலர் கூறி வருகின்றனர். தற்பொழுது விஜய் கரூர் மக்களை நேரில் சந்திக்காமல் எந்த முடிவும் எடுக்கப் போவதில்லை. அவர்களை சந்தித்த பிறகே அரசியலில் அடுத்த கட்ட நகர்வு என தவெக நிர்வாகிகளிடம் கூறியிருக்கிறார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய உத்தரவு கொடுத்துள்ளார். இந்த நிலையில் இதனை அறிந்த வடிவேலு விஜய்க்கு இந்த நிலைமையா எனவும் உருக்கமாக பேசியிருக்கிறார். இவர் திமுக கட்சிக்கு ஆதரவாளர் என்றாலும் விஜயுடன் நல்ல நட்பில் தான் இருக்கிறார். திரையுலகில் சில ஆண்டுகள் விலகி இருந்த பொழுதும் மெர்சல் படத்தில் விஜயுடன் இணைந்து நடித்திருந்தார். இதனால் விஜயை எதிர்த்து எந்த கருத்தும் வடிவேலு கூற வாய்ப்பில்லை என சொல்லப்படுகிறது.